அடுத்தபடியா இந்த சான்றிதழ்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக ஆதித்திராவிடர்னே சான்றிதழ் கொடுக்கப்படுதா அப்படின்னா அப்படியும் இல்லை. ஒரு இடத்துல பறையர்னு கொடுக்கப்படுது, ஒரு இடத்துல சின்ன ராப்பட்டு பறையர்னு கொடுக்கப்படுது, ஒரு இடத்துல பெரிய ராப்பட்டு பறையர்னு கொடுக்கப்படுது, ஒரு இடத்துல ஆதித்திராவிடர்னு கொடுக்கப்படுது, ஒரு இடத்துல கோலியர்னு கொடுக்கப்படுது, ஒரு இடத்துல வள்ளுவன்னு கொடுக்கப்படுது, ஒரு இடத்துல கணக்கன்னு கொடுக்கப்படுது. இந்த மாதிரியான பல சான்றிதழ்கள் தனித்தனியாக கிளைக்குடிகளை அந்த பேரை அடிப்படையாக வச்சும் சான்றிதழ் வாங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட 2 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கிறதுல ஒரு சிக்கல் ஏற்பட்டு போகுது. ஏன்னா அடையாளம் ரொம்ப முக்கியமானது அல்லவா? இப்போ இந்த ஒருங்கிணைக்கிறதுல வர்ற சிக்கல் என்ன ஆகுது அப்படின்னா, எதையுமே சாத்தியப்படுத்த முடிய மாட்டேங்குது. அரசுக்கு எந்த கோரிக்கை விடுக்கிறதுக்கும் அரசாங்கத்தினுடைய வாய்ப்புகளை பங்கிட்டு பெறுவதற்கும் எந்த விதமான ஒரு வாய்ப்புகளுமே உருவாக்க முடியல, உருவாக்க முடியல. அதற்கு இந்த சான்றிதழ் தடையா இருக்கு. அதனாலதான் இந்த பெரும்பாலான மக்களுக்கு ஆதித்திராவிடர் சான்றிதழ் இங்கும் அங்குமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை மாத்தணும். இதை மாத்திட்டு பறையன் சாம்பவன் அப்படிங்கிற மாதிரி சர்டிபிகேட் வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்து பழைய ஆதித்திராவிடர் சான்றிதழ்களை அரசாங்கத்துக்கிட்டமே நாங்கள் ஒப்படைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இந்த மக்கள் இருக்கிறாங்க. ஆதித்திராவிடர் என்கின்ற பெயர் ஒரு காலத்தில் பறையருக்கு மட்டுமே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த பெயரை பலருக்கு கொடுக்குறாங்க. 76 சாதிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வேற எந்த சாதிக்கும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இல்லை. மற்ற யாருமே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கலை. இவர்களுக்கு இந்த பிரச்சனையும் புதுது, இதனுடைய அணுகுமுறையும் புதிதாக இருக்கிறது, அனுபவமும் புதிதாக இருக்கிறது, பிரச்சனைகளும் புதிதாக இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வை யோசிச்சு யோசிச்சு பலர் யோசிச்ச நேரத்துல தான் சுதர்சன பறையனாருங்கிற தம்பி இந்த ஒரு செயலை கையில் எடுத்திருக்கிறார். பல இளைஞர்கள் அதற்கு ஆதரவாக நிற்கிறாங்க, பேசுகிறாங்க, வலைத்தளங்களில் சப்போர்ட் பண்ணி பதிவிடுறாங்க. எல்லோரும் சேர்ந்து இந்த நகல் அரிப்பு போராட்டம், இந்த அடையாள போராட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
இதை ஒரு பேசுபொருளாக ஏற்கனவே ஆக்கிட்டாங்க. இன்னும் இந்த சமூகத்தினுடைய மூத்த அனுபவசாலிகள், அறிவாளிகள், படிப்பாளிகள் எல்லாரும் ஆங்காங்கே கூட்டங்கள் நடத்தி இந்த ஒரு திட்டத்தை எப்படி சாத்தியப்படுத்துவது, எப்படி செயல்படுத்துவது, ஜனநாயக ரீதியாக இதை முறையாக எப்படி முன்னெடுப்பது, அரசாங்கத்திட்ட எப்படி கோரிக்கை வைக்கிறது, இதெல்லாமே கலந்தாய்வு கூட்டங்கள் மூலமாக எல்லா மாவட்டங்களிலும் முக்கியமாக எல்லா இடங்கள்லையுமே பேசி அதை முன்னெடுக்க வேண்டும்.